வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். காரைக்குடி வெண்டைக்காய் தொக்கு. காரைக்குடியில் வெண்டைக்காய் தொக்கு வந்து காரசாரமாக மிளகாய் தூளை வந்து வரமிளகாவை வறுத்து அரைச்சி அந்த பொடியில் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, அதற்கு ஸ்பெஷல் மர மிளகாய் தூள் கூட சொல்லுவாங்க. வெண்டைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கிட்ட வந்து தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் அது தேவை கிடையாது. வரமிளகா ஒரு நா பத்து மிளகா எடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நிறைய வரமிளகா சே அரைச்சி கொர கொரப்பாக அரைக்கணும். அந்த பொடி, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. இதற்கு வேறு எதுவுமே தேவை கிடையாது. ஒரு பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். காரைக்குடி காரசார பச்சை வெண்டைக்காய் கறி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வைங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விடுங்க. நான் இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, வாணலியில் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன்னு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டேன். இதில் என்ன ஸ்பெஷல்னால் வரமிளகா அரைச்சி சேர்க்கறது தான் இதில் ஸ்பெஷல். அது மட்டும் இல்லை, ஒரு ஏழு பல் பூண்டை வந்து நல்லா நசுக்கி அதையும் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்கம் செய்யும்போது சேர்த்துருங்க. சேர்த்து கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா வதக்கி கொடுங்க. அந்த பூண்டு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் நல்ல ஒரு வாசமாக இருக்கும். உடம்புக்கும் பூண்டு சேர்க்கறது வாய்வு தொல்லையை நீக்கும், செரிமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கெடுத்து வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி கொடுக்குறேன். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் நம்ம வெண்டைக்காய் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அந்த வெண்டைக்காயில் நான் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி உப்பு சேர்த்துட்டேன். அந்த பச்சை வெண்டைக்காயிலே நறுக்குனதுலேயே சேர்த்து அதையும் வந்து இதில் சேர்த்துட்டேன். வதக்கல்ல வந்து வெண்டைக்காய் எல்லா பொருளும் சேர்த்து மசாலா பொருள் மட்டும் நம்ம கடைசியாக சேர்க்கணும். இப்போவே சேர்த்து வதக்கணும்னா மசாலா பொருள்லாம் கருப்பாக ஆகிடும். அதனால் வந்து உப்பு போட்டு நல்லா வெண்டைக்காவை வதக்கி கொடுப்போம். வெண் வெண்டைக்காய்லாம் அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. இந்த சைடிஷ் வந்து காரைக்குடி தோழி தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து எனக்கு வரும்போது, சென்னைக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்கு அவங்க ஊர் ஸ்பெஷல் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த அரைச்சி விட்ட கார குண்டு மிளகா பொடி அதை சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்குறேன். மஞ்சத்தூள் அதில் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கினதும் கொஞ்சமாக அரை கிளாஸ் தண்ணி விடுங்க, போதுமானது. உப்பு ஏற்கனவே போட்டுட்டோம். நல்லா கலந்து கொடுத்துட்டு சீக்கிரமாக நமக்கு வேலையாகணுமா குக்கரில் ஊற்றி ஒரு சவுண்டு வர வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது குக்கரில் ஒரு சவுண்டு வர வச்சு எடுத்ததை நான் மறுபடியும் வடைச்சட்டிலேயே சேர்த்துட்டேன். கொஞ்சமாக இருக்கும் இல்லைங்களா தண்ணி, அது போக நல்லா வதக்கி கொடுங்க. அதை எண்ணெய் வந்து அதுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா பெரட்டி தொக்கு பதத்தில் வந்துடும். அவள் இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நான் மண் சட்டியில் தான் இந்த பச்சை வெண்டைக்காய் காரக்கறியை நான் எடு காரைக்குடி ஸ்பெஷலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து குழம்பு வந்து பருப்பு முருங்கீரை போட்டு பருப்பு கடைச்சல். அதுக்கு வந்து எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், வரமிளகாய் ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து, கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் அரை அரை ஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி ஒரு முறை வச்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். பருப்பில் வந்து நம்ம வந்து இந்த குண்டு மிளகா வறுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை தான் சேர்க்கணும். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தாளிப்பை வந்து அந்த கீரை கடைச்சல் வேக வைக்கிறோம் இல்லைங்களா, பருப்பு போட்டு முருங்கீரை பருப்பு கடைச்சலுக்கு முதல்ல பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயம், நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு ஒரு கைப்பிடி முருங்கீரை போட்டுருங்க. முருங்கீரை போட்டு அதையும் ரெண்டாவது ட்ரிப்பு கடைஞ்சிட்டு முருங்கீரை போட்டு வே குக்கரில் வெந்த பருப்போடு முருங்கீரை ஒரு கைப்பிடி போடுறீங்களா, குண்டு குண்டு மிளகா அரைச்ச பொடி ஒரு ஸ்பூனும் இல்லை அரை ஸ்பூனும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுருங்க. குக்கரில் ஒரு சவுண்டு வர வச்சு தாளித்தம் செஞ்சிடுங்க. அவ்வளோதான், முருங்கீரை பருப்பு கடைச்சல் ரெடி. பச்சை வெண்டைக்காய் காரைக்குடி ஸ்பெஷல் வெண்டைக்காய் கறியும் ரெடி ஆகிடுத்து. இன்றைய சமையல் இன்றைக்கி இதுதான். செய்து பாருங்கள், அருமையாக சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய சமையல் வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு தான். முருங்கீரை போட்ட பருப்பு கடைச்சல், காரைக்குடி கா பச்சை வெண்டைக்காய் கார தொக்கு. நன்றி.